நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவை பார்க்குறோங்க. பாருங்கள், அந்த செம்மண் பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ஃபென்சிங் ஒட்டுன மாதிரிக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. தாராபுரம் மெயின் ரோட்டில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. 50 சென்ட்டுங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 2,20,000 ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்கு, பெட்ரோல் பங்க் போடுறதுக்குங்க, வேர் ஹவுஸ் கட்டுறதுக்குங்க, கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. சூப்பரான லேண்டுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 100-150 அடி இருக்குங்க. சமசதுரமான பூமிங்க. செம்மண் பூமி. பூமி வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு மட்டத்துக்கே வந்து பூமி இருக்குதுங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. ஸ்டேட் ஹைவே ரோடு பேஸ்லேயே வந்து இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் மெயின் ரோடு பேஸில் வாங்கணுன்னா இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. உங்களுக்கு கட் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 60-70 லட்சம் ஆகி போச்சுங்க. இது மெயின் ரோட்டில் உங்கள் பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 கோடி ரூபா பட்ஜெட்டுக்கு சூப்பரான லேண்டுங்க. இது அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே வந்து இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒரு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் வருங்க. எல்லா கமர்ஷியல் பர்பஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபுளாக இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. பேப்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. லீகல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293, 9943967293ங்க. வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வருங்க. நன்றி, வணக்கம்.